உன் நகத்தில் அழுக்கு படியவில்லை என்றால் உன் அகத்தில் அழுக்கு படிந்துவிடும் என்கின்றனர். அனைவருக்கும் வெங்கடேசனுடைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோருமே உழைக்கின்றோம், நமக்காக, நம் குடும்பத்திற்காக, நம்முடைய சந்ததியினருக்காக. அந்த உழைப்பானது பிறர் பொருள் மீது பற்று அற்று வாழக்கூடிய ஒரு உன்னதமான உழைப்பை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் உழைப்பின் மகத்துவமானது அரிது அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம். நாம மட்டும்தான் உழைக்கின்றோமா? நமக்கு உழைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய முதலாளிகளும் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டியவர்கள். ஏனென்று சொன்னால் நம்முடைய உழைப்பு நம் சந்ததியினருக்கும் நம் குடும்பத்தினருக்கான மட்டும்தான். ஆனால் நம்முடைய முதலாளிகளுடைய உழைப்பு என்பது ஒரு சமூகத்திற்கான உழைப்பு. அவர்களுடைய உழைப்பை யாரும் பெரிதுபடுத்தி பார்ப்பதில்லை. நாம இன்னைக்கு ஒரு நாள் உட்கார்ந்திருக்கலாம், நாம இன்னைக்கு ஒரு நாள் படுத்து தூங்கலாம். ஆனால் அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். எல்லாருக்கும் கார் இருக்கும், வீடு இருக்கும், பங்களா இருக்கும், கை நீட்டி கூப்பிடுவதற்கான வேலையாட்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏனென்று சொன்னால் அவர்கள் உட்கார்ந்து விட்டால் ஒரு சமூகமே உட்கார்ந்து விடும் என்று உழைப்பினுடைய முக்கியமான விஷயத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற அத்துணை உழைப்பாளிகளுக்கும் வெங்கடேசனுடைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஒருவர் உழைத்தது, ஒருவர் சம்பாதித்ததை நாம் எந்தவித உழைப்பையும் எந்தவித சம்பாத்தியத்தையும் எந்தவித ஒரு அக்கறையையும் அங்கு காட்டாமல் அதை அபகரிக்க நாம் முயல்வோம் என்று சொன்னால் நாம் சேர்த்து வைத்ததை, நாம் உழைத்ததை ஒரு நாள் கடவுள் அபகரித்து விடுவார் என்பதுதான் இந்த உழைப்பாளர் தினத்துல எல்லோருமே உழைப்பால் மட்டுமே உயர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் அனைவரது வாழ்வும் அன்பும் ஆனந்தமும் சுபிட்சமும் பெறும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.